குறப்பெண்ணு, நீ சொன்ன குறி தப்புடி தப்புடி
சொல்லுமே. சொன்ன தப்பு தப்பு தப்பு
தப்புடி. டேய், சொல்ல சொன்னல, நான் சொன்ன உடனே உனக்கு கூட ரொம்ப பிடிக்குமேக்கா.
ஆமா, சொன்ன உடனே என்னடி
கோழிக்கறிக்கா?
நான் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன்.
இல்லக்கா, அதெல்லாம் நிறைய செஞ்சு தரேன்னு சொன்னாங்கக்கா.
நிறைய செஞ்சுதான் ஏண்டி?
ஆமாங்க.
என்ன இப்ப பொழுது வந்து பார்த்து சிவராத்திரி, சிவராத்திரி பிரதோஷம்.
சிவராத்திரி
இன்னைக்கு வேணாம், நாளைக்கு வேணாம், ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வேணாம், திங்கக்கிழமை மட்டும் நிறைய 3 வேலையும் உண்டு சொல்லு.
ஆமா, நாளைக்கு வேணாம், வேணாம், ஆஹா, நீ சாப்பிட மாட்டா, நான் சாப்பிடுறா
சரி, இருந்தாலும் சொல்லிட்டியா?
சொல்லிட்டுங்க.
மேலும் என்ன? அம்மே அடியாய பகடாகிறார் ஐயர்களை தான்
ஏய் கிளம்புறாங்க.
படுபாவி
ஏய் வேலை செய்யுமா செய்யக்கூடாது அவனையா பேர் வச்சுட்டா வெள்ளிக்கிழமை மூணு சொல்றியா? போகணும் போகணும்.
ஏண்டி தங்க, நீ போய் தப்புன்னு சொல்லு.
அக்கா சொல்லுங்க. சரி, அப்படி சொல்றேன்.
போய் குப்பை எவ்வளோ
ஏய் குறைமாதி,
சொல்லுங்க.
குப்பை இதுக்கோசரம் வந்து குறைஞ்சி பார்க்கணும்னா
நீ சொன்னது எல்லாம் ஏன்னா வாணும்
எங்க வர்ற? எங்க வர்ற? எங்க வர்ற? போடலாமா? போ உள்ள போ.
ஐயோ,
போ உள்ள போ.
போக மாட்டேன்.
சொன்ன குறி
பட்டவே
அடி குரத்தி.
அந்த கண்ணாடி எங்கடா போடுவேன்?
கோளாறு. அவ சொன்னது சரின்னு சொல்லிட்டாளா? நான் சொல்றேன் அது தப்புதான். தப்பு தப்புடி தப்புடி தப்பு. அடி கூட பண்ணு. மேலும் என்ன மேலும் என்ன மேலும் என்ன?
மொத்தம்
ஐயோ
மொத்த பேரும் இஷ்டம். ஏன் இசிக்கிறீங்க? மொத்த இஷ்டம் கோபதி இஷ்டம்ல.
ஐயோ
ஏய் அதான் பண்ணிட்டேன் பண்ண மாட்டேன்.
கட்டிக்கார.
இன்னொரு ஆள் யாரு உள்ள போறான்?
நானுங்க என்ன பேசணும்?
டேய்
மொழி படுத்து மாமா, மொழி படுத்து மாமா, மாமா மாமா.
டேய், இந்த புடவை தான் முன்னாடி எங்க?
டேய்
அது ஆப்பிள்ளையா
புடவை தான் முன்னாடி எங்க?
படம் வந்து வாட்டிய அதோ அந்த நதியோரம் அதாக போய்
டேய் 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 டேய், மெட்ராஸ்
புத்தகம் முண்டாட்டி அதானா
புடவை தான் முன்னாடியா?
புத்தகம் முண்டாட்டி தானே ஐயா ஓடி வந்து சொல்ல அவர்கிட்ட போட்டு
அடி இந்த மட்டும் நடந்த கதையே இது நாங்க வாமே. ஐயோ, என்னால் அறிந்தாமாடியே.
அடாப்பாங்க கேட்டுக்கிறாங்க.
காஞ்சிபுரத்துல வெடி ஊரகம் வந்துக்கிறாங்க. வானவெளி நடக்குது போ.
திருவிழா பெருவிழா நடக்கிறது.
திருவிழா பெருவிழாவாக நடக்கிறது.
அதுக்கு மாணவருக்கு எல்லாம் நடந்து வச்சுவா.
இன்னும் பெரியவளுக்கு நடக்கவில்லை. இல்ல லாஸ்ட் வரைக்குது. அதான் லாஸ்ட் டம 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 டமால் டம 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 டமால் அதுக்கு இது போ.
மேலு வேணடி.
ஒமே அவன் அடி மேலே உட்கார சொல்லு படுபாவி துரியனடியே.
அடிமேலே
மகதிமான் தலையாலே படமாற போராடடியே.
நான் பாத்துக்கிறேன்.
எங்க அம்மா சொன்னாங்க போய் விடாத விடாத குழந்தை பேசுறா அவரை மொத்தம் போல
இரு, எட்டியா ஜக்கால் சொன்னா எவ்வளவா?
சொன்னாங்க போய் விடாத விடாத குழந்தை பேசுறா.
ஊரே சொன்னா, ஊரே சொன்னாங்க.
ஐயோ ஐயோ
இல்ல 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 இல்ல. சொல்றியா? பஞ்ச பாண்ட உயிரோடு தான் இருக்கிறார்கள், சாகவில்லை.
ஆ ஆ வர போறாங்க, சொல்ல போறாங்க.
திரும்பி நாட்டுக்குள்ள வர போறாங்க. 100 பேரையும் கொல்ல போறாங்க. 100 மருமகளும் தாலி கொத்து அறக்க போறாங்க.
ஏமா தாயே தெய்வமே தெய்வமே சொல்வேன் தெய்வமே.
என்ன என்ன இது உனக்கு?
இவங்க தாலி எப்போ இருக்கும்? ஏன்னா இவங்க தாலி அறுத்தாதான் இந்த முசுறு வாங்குறது என்ன வீட்டுக்கு அனுப்புவாங்க. அதை மட்டும் கொஞ்சம் சொல்லுடா.
என்னையோ
ஆ
ஒரு வருடம் 6 மாத காலம் 18 நாள் 100 தாலியும் வர்ற செவ்வாய்க்கிழமை 10:30 மணிக்கெல்லாம் 100 தாலி அறுந்து போகுது.
ஆ 18 நாள். ஆ ஆ செவ்வாய்க்கிழமை பதமா என் நெஞ்சில பால வாத்தமா தாயே. சந்தோஷமா?
10:30 மணிக்கெல்லாம் 100 தாலி அறுந்து போகுது, அறுந்து போகுது.
100 தாலியா? ஐயா ஐயா ஐயா, எனக்கு என் குடும்பம் ஓஹோன்னு போக போகுது மேல. 100 தாலி இறக்க போகுதுல.
கூலி வாங்கி கொடுக்குறேன் இல்லையா?
இரு இரு, 100 தாலி இறக்க போறிய. அதுல இருக்கிற குண்டு நாடகம் கால் சவரமா வாசி இப்ப மொத்தத்தை பிடிக்கும். நானே தாலி மட்டும் கீழே கடைசிவேன்.
குடிக்கணும் ஏன் அந்த தாலியோட சேர்த்து ஆ
தாலி எடுத்தா பாவம். ஆ இதெல்லாம் எடுத்துடலாம் மேல.
இவன் போய் கூலி கூட பாண்டு கூட தான் இருக்கிறாங்க.
அடி தப்பாடி சொன்ன குறி தப்பாடி.
கூலி
பாத்தியா?
சொன்ன ஐயோ
எப்பா சரிதானே?
தப்பா முருகனா
சரிதான் சரிதான். அடி முறையல்ல சொன்ன குறி முறையல்ல. வேணாமா வேணாமா, அடி சரியல்ல சொன்ன குறி சரியல்ல.
அடி சரிதாண்டி.
அம்மா குறமாது உனக்கு கூலி கொடுக்கலான்னு தான் நினைக்கிறேன். சொல்றது கேளும்மா, எனக்கு நல்ல மனசு கூலி கொடுக்கலான்னு தான் நினைக்கிறேன்.
100 பேர் சொன்னாங்கல்ல, 100வது பையன் சொல்கிறேன்.
கூலி கொடுப்பதற்கு அந்த சென்னல் குடோன் சாவியே
100வது பையன்
ஆமா
எங்க மாமியார் காந்தாரி அம்மையே வச்சுக்குது.
துரியோதன லாஸ்ட்
அப்படியாமே.
100 மகன் 100 மருமகன் தான் பேரு. அந்த பட்டி முண்டை இன்னும் கொத்து சாவி அவ இடுப்பே சொல்லிக்கிறா.
இப்போ அந்த போடணும் 100 இல்லையா, அந்த 100வது மருமகள்.
அவன் மண்டியை போட்டாதான் என் இடுப்பு வரும்.
அப்ப மாமி கேட்ட என்ன கூலி கூலி கேட்டு
எங்க மாமி கேட்டு தரம்மா.
எங்க கூலியா? எங்கடா எங்கடா எங்க
அம்மா ஒரு 10 பேர் நாத்தோட கூட்டாமா ஒரு 50 ஆள் அப்படியே ஏகரகமான பேசி விட்டுற நன்னேரத்துக்கு யாரு கூலி வராங்க நடுவுங்க? அடா அடா அடா, அத்தி அடி மொத்தம் மேல தொங்குது பாத்தியா?
குழந்தா
எத்தனையோ கூட பாத்துக்கிறேன், மான் மார்க்கு மயில் மார்க்கு எத்தனையோ மார்க் கூட பாத்துக்கிறேன்.
உனக்கு கூலி பாதி நாட்டுறேன் நான். ஆமா பாத்துக்கிறேன்.
அதெல்லாம் மழை பெஞ்சாங்க வீணா பூடுது தண்ணி.
அதனால எப்படி என்ன கூட
இதை பத்தியா? இதுதான் கூட தெரியுமா? இதான் முறமா இருக்கு.
உரமா இருக்கு, தண்ணியை பிடிச்சிக்கலாம்.
ஆ புடிச்சிக்கின்னு ஊத்திக்கலாம், ஏ ஊத்திக்கின்னு புடிச்சிக்கலாம். டா பலிக்குது டா பலிக்குது. ஐ ஐ ஐ.
நாட்டு எங்க சொல்ல
கூலி வாங்கி தரையில இப்போ.
இரு, இரு. அவங்க மாமி சொல்லிட்டாங்கல்ல, அவங்க மாமி தான் பார்த்தா போச்சு.
ஆமா, சரி பார்க்கலாம் போ.
என்னப்பா?